ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து ஐந்தாம் திருவாய்மொழி. இது ஏழாவது பாசுரம். பாம்பணை மேல் பாற்கடலுள் பள்ளி அமர்ந்ததுவும் காம்பனை தோள் பின்னைக்கா ஏருடன் ஏழ் செற்றதுவும் தேம்பணைய சோலை மராமரம் ஏழ் எய்ததுவும் பூம்பிணைய தந்துழாய் பொன்முடியம் பூரேரே. பாம்பணை மேல் பாற்கடலுள் பள்ளி அமர்ந்ததுவும் காம்பனை தோள் பின்னைக்கா ஏருடன் ஏழ் செற்றதுவும் தேம்பணைய சோலை மராமரம் ஏழ் எய்ததுவும் பூம்பிணைய தந்துழாய் பொன்முடியம் பூரேரே. பெருமாள் செஞ்ச காரியம்லாம் சொல்கிறார். இதுவரையிலும் ஆபரணம்லாம் சொல்லிகிட்டு இருந்தார். இந்த பாசுரம் நீங்களே பாருங்க. பாம்பணை மேல் பாற்கடலுள் பள்ளி அமர்ந்ததுவும், பாற்கடலில் திருவனந்தாழ்வானுடைய அணையில் படுக்கையில் பள்ளி அமர்ந்ததும், படுக்கையில் படுத்து பள்ளி கிடந்ததும் சொல்லியிருக்கலாம், கண் வளர்ந்ததும் சொல்லியிருக்கலாம். அது என்ன அமர்ந்ததுன்னா ஒன்றும் கிடையாது, ரொம்ப பர்மனெண்ட்டாக நிச்சயம் வேற எங்கேயும் போகாமல் அங்கேயே எஸ்டாப்ளிஷ் ஆயிடுச்சு, அதனால் அமர்ந்தது. கொஞ்சம் அமர்ந்ததுன்னா உட்கார்றது தான் சாதாரணமாக அர்த்தம். அமர்ந்ததுன்னா எப்படி இருக்கும்? எப்பயுமே நிரந்தரமாக ஒரு இடத்தில் இருப்பதும் அமர்ந்தது தான். பாம்பனை மேல் பாற்கடலுள் பள்ளி அமர்ந்ததும், அந்த இடத்த விட்டு போகாமல் அங்கேயே எப்பொழுதும் இருக்கிறது தான் அமர்ந்ததும். காம்பனை தோள் பின்னைக்கா ஏருடன் ஏழ் அடர் சற்றதுவும், காம்பனை தோள் மூங்கிலை போன்ற அழகிய தோளை உடைய நப்பின்னை பிராட்டிக்காக ஏழு எருதுகளை ஏழு எருதுகளை உடனே அடக்கினான். இந்த உடனேன்னா அவள் சொன்ன டைம், இப்போ காத்தால ஆறு மணிக்கு ஆரம்பிக்கும் போட்டி ஏழு மணிக்குள்ளே அடக்கணும்னா அடக்கினான். அதான் உடன் நடத்தது, உடன் செற்றதுவும், செற்றதுவும் போடுறான், அடர்த்ததுவும் போடுறான். இது மாதிரி ஏழு எருதுகளை அடக்கின விஷயம் இது கிருஷ்ணாவதாரம். தேம்பணைய சோலை மராமரம் ஏழ் எய்ததுவும், தேம்பணைய அப்படின்னா நிறைய தேன் இருக்கிற மலர்கள் இருக்கிற ஒரு பொழில். அந்த பொழிலில் மராமரம் ஏழு மரம் இருந்தது. அந்த ஏழு மரமும் ஒரு ஒரு நேர்கோட்டில் இல்லை, ஒரு பர்டிகுலர் டைமென்ஷனில் இல்லை, இப்படி இப்படி இங்கெங்கும் இருந்தது. அப்படி மராமரம் ஏழு எய்ததுவும் அந்த ஏழு மரங்களையும் ஒரே அம்பு எய்து எல்லாவற்றையும் துளை செய்தான் ராமபிரான். இது எதுக்காக பண்ணான்? சுக்ரீவனுக்கு சந்தேகம், ராமன் வாலியை கொல்வதற்கு சாமர்த்தியம் உள்ளவனா இல்லை இல்லையா என்று. அதை தெரிஞ்சதுக்காக பண்ண இந்த பரிசோதனை. அந்த பரிசோதனையில் இப்படி இதரும் இங்கும் அங்குமாக இருந்த ஏழு மராமரங்களை ஒரே ஒரே அம்பு எய்தி எல்லாவற்றையும் துளை எல்லாவற்றிலும் துளை செய்தான். அதான் அந்த ஏழு எய்ததும். அர்த்தமாக உங்களுக்கு? தேம்பணைய சோலை மராமரம் ஏழு எய்ததுவும் பூம்பிணைய தந்துழாய் பொன்முடியம் போரேரே அம்போரேரே. அழகிய போர். ஏறுனா எருது, காளை. போரேறேன்னா சண்டையில் பங்கு கொள்கின்ற காளை. போர் போரில் ச பங்கு பெறுகின்ற எருது போல காளை போல இருக்கிறான். ஏறு அப்படிங்கிறது ஆண்மகனை உயர்வாக சொல்லக்கூடிய ஒரு ஒரு வார்த்தை தமிழ் இலக்கியங்களில். இது சம்ஸ்கிருதத்துலேயும் அப்படி தான். அந்த போர் ஏறு அப்படின்னு சொல்கிறார். எதுக்கு போர் ஏற யார்? பூம்பிணைய தந்துழாய், பூ பூவினோடு குளிர்ச்சியான துளசி மாலை சேர்த்த அந்த மாலையை பொன்முடி அம்போரேரே, அவனுடைய தங்கமான கிரீடத்தில் அணிந்திருக்கிற அழகிய போரேரே அம்போரேரே, அம்முன்னா அழகிய அர்த்தமாக உங்களுக்கு. அது போர் நிலை, சண்டை செய்வதற்கு எப்பொழுதும் தயார் நிலையில் இருக்கும் ஒரு வீரம் மிக்க கார காளை போன்றவனே அப்படின்னு அர்த்தம். படிக்கலாமா? பாம்பனை மேல் பாற்கடலுள் பள்ளி அமர்ந்ததும் காம்பனை தோள் பின்னைக்கா ஏறு உடன் ஏழ் செற்றதுவும் தேம்பணைய சோலை மராமரம் ஏழ் எய்ததுவும் பூம்பிணைய தந்துழாய் பொம்முடியம் போரேரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.